தமிழ்நாடு முழுக்க அம்மா பேரவையினுடைய சார்பில் அம்மா பேரவையினுடைய மாநில செயலாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் RB Udhayakumar அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழியிலே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவோடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுக்க நேற்று திண்ணை பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திண்ணை பிரச்சாரம் என்பது ஒவ்வொரு ஊர்லையும் கிராமத்திலையும் வார்டுலையும் இந்த நிகழ்ச்சியை வார வாரம் வெள்ளிக்கிழமை நடத்த வேண்டும் என்பது தலைமை கழகத்துடைய உத்தரவாக இருந்தாலும் கூட, இந்த நிகழ்வை ஏதோ ஒரு மிகப்பெரிய நின்றால் மாநாடு நடந்தால் பேரணி என்பது போல கீழ ராஜவீதியை குலுங்குகின்ற வண்ணம் இன்றைக்கு மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் அன்பு சோறு நெடுஞ்செழியன் அவர்களும், மரியாதைக்குரிய நகர அம்மா பேரவையுடைய செயலாளர் KRG Pandi அவர்களும், நம்முடைய சகோதரர் நகர செயலாளர் சேட் அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக திட்டமிட்டு ஏற்பாடு செய்த பேரவையினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கு, செயலாளர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததோடு ஒவ்வொரு மாவட்ட பேரவை இணைச் செயலாளருக்கும் துணை செயலாளருக்கும் தொலைபேசியில் அழைத்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு தெருமுனை பிரச்சாரம் ஒரு மாபெரும் பிரச்சாரமாக இன்றைக்கு புதுக்கோட்டையிலே தொடங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேரவையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, தேர்தல் வரும் வரை இந்த திண்ணை பிரச்சாரம் தொடங்கும் என்று சொன்னார்கள். மகிழ்ச்சி. அதிமுகவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமையும் வரை, திமுக ஆட்சி வீட்டுக்கு போகும் வரை, அதான் தேர்தல் வரும் வரை, நீங்க சொன்னது கரெக்டு. அதனால இந்த திண்ணை பிரச்சாரம் தொடரும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துல. வர்ற வழியில இங்க பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்காக சொல்லுகின்றோம், எல்லோரும் முகமலர்ச்சியோடு இருவிரலை காட்டி இந்த நோட்டீஸை வாங்கினாங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. வாங்கினாங்களா இல்லையா? எல்லோரும் மகிழ்ச்சியோட நோட்டீஸ் வாங்கினாங்க. சில பேர் 2 பேர் ஆர்வமா வந்து அடுத்து நீங்க தான் வரப்போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? அதற்கு அடுத்து சில பேர் வாங்க உள்ள வந்துட்டு போங்க, காபி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க, உங்களுக்கு பொன்னாடை போத்துறோன்னு சொன்னாங்க. கூட்டம் நிறைய இருக்கு, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டுங்க. அதை விட முக்கியமான விஷயம், ஒருத்தர் டக்குன்னு குறுக்க மறிச்சுக்கிட்டு இப்பவே ஓட்டு போட தயார் இருக்கோம், தாங்க முடியல, சீக்கிரமா வாங்க, இப்பவே ரிட்டர்ன்ல போடுறதுக்கு ரெடியா இருக்கோம்னு சொன்னாரு. அதனால எல்லாருடைய மனதில் உள்ளது நம்ம ரோட்ல நடந்தாதான் தெரியும். இந்த ஆட்சியினுடைய அவலம், இந்த ஆட்சியினுடைய கேவலம், இந்த ஆட்சியினுடைய இயலாமை, இந்த ஆட்சியுடைய நிர்வாக சீர்கேடு, இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய வன்முறை கலாச்சாரம், வெட்டு குத்து கொலை, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய திருட்டு வழிபறி, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் கலாச்சாரம், இவையெல்லாம் இன்றைக்கு தெருமுனையிலும் தேநீர் கடையிலும் டீ கடையிலும் இருக்கக்கூடிய சந்து பொந்து எல்லா கடைகளிலும் மக்களால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆக பேசப்படுகின்ற இந்த செய்தி நம்முடைய பேரவையினுடைய திண்ணை பிரச்சாரத்தின் மூலமாக எல்லா வீடுகளுக்கும் இந்த பதாகை மூலமாக நோட்டீஸ் மூலமாக செல்லுகின்ற பொழுது அப்பதான் லேசா பிரிச்சு பார்ப்பாங்க. பூ விற்கிற அம்மா, இளநீ விற்கிற அண்ணன், வாழைப்பழம் விற்கிற அக்கா, அங்க இருக்கக்கூடிய டீ கடையில் இருக்கக்கூடிய மாஸ்டர், இவங்கெல்லாம் லேசா நேரம் கிடைக்கிறப்ப பிரித்து பார்க்கின்ற பொழுது தாலிக்கு தங்கம் இல்லை என்ற செய்தி நினைவில் வரும். மின்சார இன்றைக்கு மிகப்பெரிய உயர்வை கண்டிருக்கிற நினைவு வரும். டவுன்ல வர்றப்ப சேட்டு என்ன சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து வரி, இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த வாடகை உயர்வு, இங்க இருக்கக்கூடிய சாக்கடை ஒரு 2 மடங்காக இன்றைக்கு வீட்டு வரியும் சொத்து வரியும் இந்த புதுக்கோட்டை நகராட்சியிலே உயர்த்தப்பட்டிருப்பது இந்த மக்களுக்கு நினைவுக்கு வரும். ரொம்ப அழகா பேச்சாளர் தம்பி பிரகாஷ், என்னுடைய வாழ்த்துக்கள், ரொம்ப அருமையா பேசினார். இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி அழகா சொன்னார். ஒரு காலத்துல எனக்கு பிடிச்சிருந்தது, ஒரு காலத்துல வெறும் நான் நல்லா ஞாபகம் இருக்கு, அண்ணன் VCR போன்றவர்களுக்கு தெரியும், 4 4 படுக்கையோடு இங்க இருக்கக்கூடிய பழைய GHல ஐசியூவை நான் பார்த்திருக்கிறேன் எம்எல்ஏவா. வெறும் 4 படுக்கைகளோடு ஐசியூ இருக்கும். இன்றைக்கு 750 படுக்கைகளோடு இன்றைக்கு மிகப்பெரிய மருத்துவமனையை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா போட்ட கையெழுத்து, எடப்பாடியார் திறந்து வச்சது. தமிழகத்திலே 2வது பல் மருத்துவ கல்லூரி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தது. இங்க இருக்கக்கூடிய பூங்கா, இன்றைக்கு இருக்கக்கூடிய வேளாண்மை கல்லூரி, இருக்கக்கூடிய ITI கல்லூரி, பால் கந்தர்வகோட்டை இங்கே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அன்பு மரியாதைக்குரிய நார்த்தாமலை ஆறுமுகம் அண்ணன் ராஜன் எல்லாம் இங்க வந்திருக்காங்க. அங்கே இன்றைக்கு இங்கே பாலிடெக்னிக் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, 2 காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், 2 திட்டம் 300 300 கோடி ரூபாய்க்கு. ஏன் இன்னும் சொல்ல போனால் நெடுஞ்செழியன் சொன்னாரே, காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம். இதே இடத்துல விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து இங்க மிகப்பெரிய மாநாடு நடத்தினார்கள். மிகப்பெரிய விவசாய மாநாடு நடந்தது. இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் இங்க ஒன்றியச்செல்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. என்ன நடந்தது? 700 கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியிலே ஒதுக்கப்பட்டது. 300 கோடி ரூபாய்க்கு டெண்டர் வைக்கப்பட்டது. பத்திரிகை ஊடகத்திலே எல்லாம் மூத்த நிருபர் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. மோகன்ல இருந்து சுந்தர்ல இருந்து எல்லாரும் இங்க முரளிலாம் வந்து வந்திருக்காங்க. என்ன உங்களுக்கு என்ன இன்றைக்கு தெரியும்? ஒரே ஒரு 4 வருஷமா காவேரி வைகை குண்டாருக்கு ஒரு ரூபாயை கூட ஒதுக்காத வஞ்சகமான கையாளாகாத அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. உண்டா இல்லையா? இதுதான் நான் சொல்றேன். ஆக இந்த ஆட்சியிலே திட்டங்கள் இல்லை, இந்த ஆட்சியிலே முன்னேற்றம் இல்லை, இந்த ஆட்சியிலே எதுவும் இல்லை. தேர்தல் வாக்குறுதிகள் முழுமையாக முறையாக நிறைவேற்றப்படவில்லை. இன்றைக்கு கல்வி கடன் தள்ளுபடி ஆக்கப்படவில்லை. இன்றைக்கு தாலிக்கு தங்கம் இல்லை, தாளிப்பதற்கு தக்காளியும் இல்லை, தாலிக்கு தங்கமும் இல்லை, ஸ்கூட்டி இல்லை, கல்யாண காசு இல்லை, எதுவுமே இல்லை. ஆக இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே தமிழகத்திலே நிறைவேறும்.
எங்களுக்கு மக்கள் முகத்தை பார்த்தோன்னு தெம்பு வந்தது. என்ன வக்கீல் சொல்றீங்க? மக்களை பார்த்தோன்னா எவ்வளவு ஒரு நம்ம மேல இந்த அன்பு இருந்தாதான், இந்த நம்முடைய கட்சி மேல பாசம் இருந்தாதான், இரட்டை இலை இன்னைக்கு எல்லோரும் பஸ்ல போறவங்க கூட கையை வெளியே விட்டு இரட்டை இலை காமிச்சிட்டு போறாங்க. காமிச்சாங்களா இல்லையா? அதனால மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்து இருக்கிறது. வியர்வையோடு பேரவைக்காக கையில் இந்த நோட்டீஸை பதாகையை கொடுத்து இங்கே ஒவ்வொரு கடையாக ஓடி ஓடி நம்முடைய அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை பேரவையுடைய சார்பில் மாவட்ட கழகத்துடைய சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்கட்சியிலே இப்படி உணர்வோடு இந்த பிரச்சாரத்திற்கு ஒற்றை தொலைபேசி அழைப்பிலே நீங்கள் வருகை தந்து உங்களை நீங்கள் இந்த இயக்கத்திலே உறுதிப்படுத்திக் கொண்டதற்கு அதிமுகவுடைய ஆளுங்கட்சியிலே மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு எல்லோருக்கும் காத்திருக்கிறது என்பதை மட்டும் நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய உழைப்பிற்காக, இந்த தியாகத்திற்காக, இந்த பணிக்காக மீண்டும் அதிமுகவுடைய ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அந்த ஆட்சி அமைகின்ற பொழுது எல்லோருக்கும் வசந்த காலம் இருக்கும், நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் இருக்கும் என்று சொல்லி உண்மையான விடியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே 26 அமையும் அமையும் என்று சொல்லி இந்த பேரவை நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த இதை என்கிட்ட சொன்னாங்க. அப்படியே திரும்ப ஒரு வார்டில் நம்ம நோட்டீஸ் கொடுக்கலாம், எங்கே கொடுக்கலான்னு சொன்னாங்க. நம்ம நெடுஞ்செழியன் பேசுகின்ற பொழுது அன்னவாசலில் வைத்துக் கொள்ளலாமா, அல்லது ஆலங்குடியில் வைத்துக் கொள்ளலாமா, இலுப்பூரில் வைத்துக் கொள்ளலாமா, விராலிமலையில் வைத்து எல்லா ஊரிலும் வைத்துக் கொள்ளலாம். தொடங்குவது இந்த புதுக்கோட்டையிலிருந்து தொடங்குங்கள், SAS chat அவர்களுடைய வார்டிலிருந்து தொடங்குன்னு சொன்னோம். இந்த தொடக்கமே ஒரு நல்ல தொடக்கமாக அமைந்திருக்கிறது. பிரம்மாண்டமாக எழுச்சியோடு எல்லாம் முக்கியமான எல்லாம் பேரவையில் கேட்டு வாங்கினீங்க. மாரிமுத்துலேருந்து ராஜசேகர்லேருந்து பரிதியிலேருந்து எல்லாம் பேரவை பேரவைன்னீங்க. அதனால் இப்போ எல்லாம் இளங்கோலேருந்து எல்லாம் பயங்கரமான டீமாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு பேரவை மாவட்ட செயலர் வெயிட்டான அணி எதுன்னு பார்த்தா பேரவை அணியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் அடுத்தடுத்து நம்முடைய பகுதியில் மூத்த அண்ணன் விடங்கன்லேருந்து எல்லாரும் இருக்கிறாங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த முறையாக அவர் நெடுஞ்செழியன் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை விருதம் இருக்க மறக்கிறீங்களோ இல்லையோ, பேரவை சார்பாக திண்ணை பிரச்சாரத்தை நம்ம தொடங்குறோம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அதிமுக ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு இருக்கு. நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.